அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னங்க, காப்பி கொண்டு வந்திருக்கேன். அது காப்பியா இல்லையான்னு குடிச்சு பார்த்துட்டு தான் சொல்லணும். குடு. துப்பு. ஏன் துப்புறீங்க? காப்பி அடியுது. ம், கழனி தண்ணியே பெட்டர். அப்போ இனிமே காலையில் கழனி தண்ணியே தர்றேன், நல்லா குடிங்க. ஏண்டி, ஒரு காப்பி கூட ஒழுங்காக போட தெரியல, என்ன வளப்போ? ம், அம்மாவுக்கு போட தெரிஞ்சாதானே மகளுக்கு காப்பி போட தெரியும். இங்கே பாருங்க, எங்கள் அம்மாவை இழுக்காம உங்களால் இருக்க முடியாதா? நீ ஒழுங்காக வேலை செய்தா நான் ஏண்டி உங்கள் அம்மாவை இழுக்கிறேன்? என்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும். இதுக்கு மேலே வேணும்னா நீங்களே செஞ்சுக்கங்க. சரி, என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து. போய் டிஃபனையாவது ஒழுங்காக பண்ணு. இன்னைக்கு டிஃபன் உங்கள் அம்மா பண்ணுறாங்களாம். ஏண்டி, எங்கள் அம்மா இட்லி சுட்டா நீ சட்னி அரைக்கக்கூடாதா? ஆ, அவங்களே எல்லா வேலையும் செய்யணுமா? சட்னி அரைக்கிறது இருக்கட்டும், போனஸ் பணம் எங்கே? அதில் மட்டும் குறியா இரு. தீபாவளிக்கு எனக்கு காஸ்ட்லியாக ஒரு பட்டுப்புடவை வேணும், புரிஞ்சதா? போனஸ் பணத்தை அம்மா கிட்ட கொடுத்துட்டேன். உனக்கு என்ன வேணுமோ அதை அம்மாவை கூட்டிகிட்டு போய் வாங்கிக்க. ஏன் ஐயாவுக்கு போனஸ் பணத்தை பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்க முடியாதா? இங்கே பாருடி, என்னை பொறுத்த வரைக்கும் தாய்க்கு பின் தான் தாரம். உனக்கு உங்கள் அம்மா எப்படி ஒசத்தியோ அதே மாதிரி எனக்கும் எங்கள் அம்மா ஒசத்தி தான், புரியுதா? எங்கள் அம்மாவோட கால் தூசுக்கு கூட உங்கள் அம்மா வரமாட்டாங்க. எங்கள் அம்மா ஒன்றும் சும்மா இல்லை, லேடிஸ் கிளப்பு பிரசிடெண்ட்டு. அவங்களுக்கு என்ன பேரும் புகழும் இருக்குன்னு உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? மகளை சரியாக வளர்க்க தெரியல, இவங்கெல்லாம் லேடிஸ் கிளப் பிரசிடெண்ட்டாக இருந்து என்ன பிரயோஜனம்? ஆ, உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் தமிழ் பண்பாடே என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டு பொண்ணுங்க புருஷனை தெய்வமாக மதிக்கிறவங்க. காலையில் எந்திரிச்சு வாசல் கூட்டி கோலம் போட்டு குளிச்சு முடித்து சாமியை கும்பிட்டுட்டு மஞ்ச முகத்தோட மங்களகரமாக கையில் காஃபியோட புருஷனை எழுப்பி என்னங்க காஃபி அப்படின்னு அன்பாக கொடுப்பாங்க. புருஷனை எதிர்த்து பேச மாட்டாங்க. மாமியாரை தன் அம்மாவை மதிப்பாங்க. இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் நீ தலைகீழாக இருக்கிற. இது ஒன்றும் அந்த காலம் கிடையாது, கம்ப்யூட்டர் காலம். ஏண்டி, கம்ப்யூட்டர் காலம்னா அம்மாவை அப்பா நான் கூப்பிட்றோம்? ஆ, உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாம் செய்வீங்க, கேட்டால் காலத்து மேலே பழிய போட்டு தப்பிச்சிருவீங்க. நீங்கள் வேணும்னா குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருங்க, என்னால் முடியாது. எனக்கு சுதந்திரமாக இருக்கணும். என்னோடய விஷயங்களில் நீங்கள் தலையிடவே கூடாது. அது தாண்டி இங்கே நடக்காது என் ஜிஞ்சினாக்கு.